ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சில set of T N P S C group four கொஸ்டின்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாமா? பாலில் உள்ள சர்க்கரை பெயர் என்ன? லாக்டோஸ். வெந்நீரில் குளிப்பவர்களுக்கு ஏற்படும் பொதுவான நோய் எது? பக்கவாதம். எப்பயாச்சும் குளிச்சா வராது, எப்பயுமே குளிச்சுட்டே இருப்பாங்களே, ஸோ அவங்களுக்கான இது. நெக்ஸ்ட் போகலாமா? இந்த மாதிரி ஜிகே கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பிக்சர் ப்ரெசன்டேஷனோட. கொசுக்கள் இல்லாத நாடு எது? ஐஸ்லாண்ட். எந்த பழத்தை ஒரு முறை சாப்பிட்டாலே வெண்மையாக மாறிவிடும்? ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி சாப்பிட்டா நம்ம ஸ்கின்லாம் வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடுமா. அதிக அளவு காஃபி குடிப்பதால் ஏற்படும் நோய் எது? புற்றுநோய். எந்த பழத்தை சாப்பிடுவதால் கண்கள் நல்ல ஒளி பெருகும்? கிவி பழம். கிவி பழம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, எல்லோரும் இன்டேக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் வந்து எந்த விலங்கின் நாக்கில் விஷம் காணப்படுகிறது? கரடி. எந்த நாட்டில் சிங்கம் கொடி உள்ளது? இலங்கை. இந்த மாதிரி ஜே ஜிகே கொஸ்டின்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து இதுக்கு ரிலேட்டடாக போடுவேன். உலகில் மிகப்பெரிய அளவில் பால் உற்பத்தி செய்யும் நாடு எது? இந்தியா. கொசுக்கள் இல்லாத நாடு எது? ஐஸ்லாந்து. நெக்ஸ்ட் போகலாமா? நெக்ஸ்ட் செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து எந்த விலங்கின் பால் இந்தியாவில் மிகவும் விலை உயர்ந்தது? ஒட்டகம். எந்த நாட்டில் பனியில் இருந்து மின்சாரம் தயாரிக்கிறது? அமெரிக்கா. அதாவது குளிர்லேருந்து அந்த ஸ்னோ இருக்குல்ல, அதுலேருந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்களாம். உலகில் வேகமாக ஓடும் உயிரினம் எது? சிறுத்தை. காய்கறியின் ராணி என அழைக்கப்படும் காய்கறி எது? தக்காளி. தக்காளி தான் குயின் ஆஃப் வெஜிடபிள்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களாம். எவ்வளோ பேருக்கு இந்த டீட்டெயில்ஸ் தெரியும், இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, keep வாட்சிங். Bye, see you on next video.